தமிழகத்துடைய அடித்தளமே வந்து கிராமம்தான். கிராமங்கள் தோறும் இந்த பெயிண்ட் கடை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது பெயிண்ட் கடைன்னா என்னது? Beauty parlour. Beauty parlour. ஏன்னா இந்த பியூட்டி பார்லரில் போய் மேக்கப் பண்ணிக்கிறது, அது போட்டு அப்புறம் அந்த தலைமுடியை வந்து கலர் பண்ணுறதும் அதை கட் பண்ணிக்கிறதும். Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். நம்மால் பெயிண்ட் கடைக்கு போய் பெயிண்ட் அடிச்சுன்னு இருக்கிறாங்க. ஆமாம், இந்த பொம்பளை பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் விட ரொம்ப இதுங்க, எல்லாமே மாறி போச்சுங்க. இந்தியாவினுடைய அடித்த தமிழகத்துடைய அடித்தளமே வந்து கிராமம்தான். அங்கே கூட இந்த பிளாஸ்டிக் அங்கே போயிடுச்சு, போனவொடனே மாறிடுச்சு எல்லாமே. அங்கே கிராமத்தில் வந்து ஒரு ஐம்பதாயிரத்தில் ஒரு கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. ஒரு முப்பது ஐம்பது நூறு பிள்ளைகள் வரும். அதுக்கு மேக்கப் மட்டும் ஐம்பதாயிரம். ஆமாம், எல்லாம் மேக்கப் செட் வாங்கி வச்சுக்கிதுங்க. அது போட்டு அப்புறம் அந்த தலைமுடியை வந்து கலர் பண்ணுறதும் அதை கட் பண்ணிக்கிறதும். ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் இந்த பெயிண்ட் கடை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது பெயிண்ட் கடைன்னா என்னது? அழகு சாதன பொருள்கள் விற்பனை செய்யக்கூடிய கடையும் அழகுபடுத்தக்கூடிய அழகு நிலையங்க, பியூட்டி பார்லர். Beauty parlour. ஆமாம், பியூட்டிக்கும் பார்லருங்கிறான், தண்ணி அடிக்கிறதுக்கும் பார்லருங்கிறான். இதை என்ன தெரியலையா அந்த மொழி. ஏன்னா இந்த பியூட்டி பார்லரில் போய் மேக்கப் பண்ணிக்கிறது. அழகு முகத்தில் இல்லையா, அகத்தில் இருக்கிறது. அகத்தினுடைய அழகுதான் முகத்தில் தெரியும். அகத்தினுடைய அழகுதான் முகத்தில் தெரியும். நான் ரொம்ப கோபமாக இருக்கிறேன், என் மனசு ரொம்ப கோவப்படுதுன்னா அப்படின்னு மறிச்சா முகம் மாறிடுச்சா? மகிழ்ச்சியாக விஷயம் இருக்குண்ணா, சொல்லுங்கள் சார், நல்லா இருக்கேன் சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், பிரச்சனை சூப்பர் சார், நல்ல பணம் வருது சார், மகிழ்ச்சியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான பொண்டாட்டி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியாக சிரிப்பு வரும். எங்கள் மனசு சந்தோஷம்னா சிரிப்பு வருது. ஒருத்தர் வருவார், ஐயா நண்பர் இறந்துட்டாரியா அப்படின்னு. அவரும் சோகமாக சொல்லுவார், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு முகம் மாறிடும். இது அவர் வந்து வேற ஒன்றும் இல்லை, ஒரு வார்த்தை சொல்கிறாரு. சந்தோஷமான வார்த்தை சொன்னால் முகம் மலர்ச்சி அடைகிறது. துக்ககரமான வார்த்தையை சொன்னால் நம்ம முகம் வந்து உடனே சோகத்தன்மைக்கு வருகிறது. ஏதாவது வந்து கோபப்படுத்தும் போது ஒரு வார்த்தை சொல்லுவோம், ஏய் போட்டு பிச்சிருவேன் இந்த வார்த்தையை சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதெல்லாம் எப்படி ஏற்படுகிறது? சுரப்பிகள் நம்மை ஏக்கி கொண்டிருக்கிறது. சுரப்பிகள் நம்மை ஏக்கி கொண்டிருக்கிறது. அது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். முகத்தை நல்லா பாலிஷ் போட்டு நல்லா க்ரீம் போட்டு அப்படியே கருப்பாக இருக்கிறத சிவப்பாக்கின்னு போய் சிவப்பாக இருக்கிறத கருப்பாக்கின்னு போனால் ஒன்றும் புரோஷனம் இல்லை. மனதை இளமையாக வைத்துக் கொள்ளுங்கள், மனதை அழகாக வைத்துக் கொள்ளுங்கள். இது இரண்டும் நடக்க வேண்டும். இளமையாகவும் இருக்க வேண்டும், அழகாகவும் இருக்க வேண்டும். மனம் வந்து சந்தோஷப்பட்டால், மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. நான் எப்படி என் மனதை வைத்திருக்கணும்னோ அப்படியே என் செய்கைகள் இருக்கும். என் செய்கைகளை பார்த்து என்னுடைய மனதை நீங்கள் எடை போட்டலாம். இவன் ஆட்டிடியூடு என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், குணாதிசயங்கள். என்னுடைய மனதை வைத்துத்தான் என்னுடைய குணாதிசயம் இருக்குமே தவிர, எனக்கு நான்கு பிள்ளைகள் பிறக்கிறது, நான்கு பிள்ளைகளுக்கும் என்னுடைய குணாதிசயமே இருக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இருக்காது. ஒன்றுக்கு இருக்கும், மூன்றுக்கு இருக்காது. அதனால் முகத்தை அழகுபடுத்துவதால் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம். நம்மை பிறர் மதிப்பார்கள் என்று நினைக்காதீர்கள். அறிவை அழகுபடுத்துங்கள், அகத்தை அழகுபடுத்துங்கள், உங்களை எல்லோரும் மதிப்பார்கள்.